கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களில் எத்தனை பேர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இருதயத்தை புரிந்தவர்களாயிருக்கிறீர்கள்? அதாவது தகப்பனின் உள்ளத்தை அறிந்தவர்களாயிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். ஒரு வேத வசனத்தின் மூலம் தகப்பன் இருதயத்தை அறிந்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க போகிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். என் தகப்பன் கழுதைகளின் மேலுள்ள கவலையை விட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான். தேவஜனமே, இங்கு சவுல் தன் தகப்பனுடைய கழுதைகள் காணவில்லை என்று சொல்லி கழுதைகளை தேடி போகிறான். பல நாடுகளை கடந்து போகிறான். எப்ராயிம் மலை, சலீஷா நாடு, சாலிம் நாடு என்று நாடுகளை கடந்து கொண்டே போகிறான். கழுதை அகப்பட்ட பாடு இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் அவன் தன் வேலைக்காரனிடத்தில் சொல்லுகிற வார்த்தை தான் இது. சகோதரரே, என் தகப்பன் கழுதைகளை தேடத்தான் நம்மை அனுப்பினார். ஆனால் நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது, நாமும் வெகு தூரம் வந்துவிட்டோம். இனி அவர் கழுதைகளை தேட போன நம்மை குறித்து கவலைப்படாதபடிக்கு நாம் திரும்பி போவோம் வா என்று சொல்லுகிற வார்த்தை தான் இது. தேவ ஜனமே, தகப்பன் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவனாகவும் சவுல் இருந்தான். அது மாத்திரம் அல்லாமல் தகப்பனுடைய இருதயத்தை புரிந்து கொள்ளுகிறவனாய் காணப்படுகிறான். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் நம்மை அனுப்பின, நம்மை அழைத்த பரமபிதாவின் இருதயத்தை புரிந்து கொண்டிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தகப்பன் தான் நமக்கு அநேக ஆசிர்வாதத்தை தந்து அனுப்பியிருக்கிறார். ஒரு சிலருக்கு உங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் உங்களுக்கு கிருபையாய் வேலையை கொடுத்திருக்கிறார், நல்ல உறவுகளை கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அதில் முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு தகப்பனை மறந்திருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் கொடுத்த ஊழியத்தை தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் தகப்பனை விட்டு விட்டு, தகப்பனோடு பேசுகிற நேரத்தை குறைத்து விட்டு, தகப்பனோடு உறவாடுகிற நேரத்தை குறைத்து விட்டு, தகப்பனோடு பேசுகிற நேரத்தை குறைத்து விட்டு நீங்கள் அவருக்காக எல்லாவற்றையும் செய்தும் என்ன பயன் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறார். அந்த பிள்ளை படிக்கிறது, தகப்பன் படுகிற எல்லா கஷ்டத்தையும் பார்க்கிறது, ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது. ஆனால் சில நாட்கள் வெளிநாட்டில் தங்கி வேலை செய்ய வேண்டும். அப்படி அது வெளிநாட்டில் தங்கி வேலை செய்து அவருடைய தகப்பனுக்கென்று ஒரு அழகான வீட்டையும் கட்டுகிறான். ஆனால் தகப்பனோடு அதிகம் பேசவில்லை, உறவாடவில்லை. நாட்கள் சென்று கொண்டே இருந்தது.
தகப்பன் தன் மகனை நினைத்து நினைத்து எப்பொழுது வருவானோ என்று திகைத்து திகைத்து நோய்வாய்ப்பட்டு போனார். பின்பு இந்த காரியம் தன் மகனுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் ஆசையாய் புறப்படுகிறான். நான் போய் என் தகப்பனை இந்த வீட்டில் வைத்து அழகு பார்க்க போகிறேன், அழைத்து கொண்டு வர போகிறேன் என்று சொல்லுகிறான். அவன் அழைத்து கொண்டு வந்து இரண்டு நாட்கள் கூட இல்லை, அதற்குள்ளாய் அந்த தகப்பன் மரித்து விட்டான். தேவ ஜனமே, அதற்கு பின்பு அவன் அழுது என்ன? அவன் தன் தகப்பனுக்காகத்தான் வேலை செய்தான், தன் தகப்பனுக்காகத்தான் எல்லாவற்றையும் செய்தான். ஆனால் தகப்பனை இழந்துவிட்டு இவை எதற்காக என்பதை அவன் சிந்திக்க மறந்து போனான். தேவ ஜனமே, இன்றைக்கு அநேக நேரத்தில் நாமும் இப்படித்தான். ஆண்டவருக்காகத்தான் ஓடுகிறேன், ஆண்டவருக்காகத்தான் இதை செய்கிறேன், இந்த வேலை செய்தால் ஆண்டவருக்கு அதிகமாய் கொடுக்க முடியும், இதை செய்தால் ஆண்டவர் பிரியப்படுவார், எல்லாம் நல்லதுதான் என் அன்பு சகோதரனே சகோதரியே. ஆனால் ஆண்டவரோடு இருப்பதை விட்டுவிட்டு, அவரோடு நேரத்தை கடத்துவதை விட்டுவிட்டு நீங்கள் எதை ஆண்டவருக்காகவே செய்தாலும் அது பிரயோஜனம் அல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்றைக்கு சவுல் தகப்பனின் உள்ளத்தை அறிந்திருந்தான். காணாமல் போன கழுதைகளை குறித்த கவலை தகப்பனுக்கு இருந்ததுதான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நான் காணவில்லை என்றால் என் தகப்பன் அதற்கு மேலாய் கவலைப்படுவார் என்று அறிந்திருந்தானே. நீங்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே ஆண்டவரிடத்திற்கு திரும்பி வந்து விடுங்கள். அவர் உங்களை குறித்து கவலைப்படாதபடிக்கு அவருடைய இருதயத்தை புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.